நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று பெங்களூரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பி சூரியகுமார், திருமதி எஸ் சுசித்ரா அவர்கள் மற்றும் குழந்தை குருஷிவாணி அவர்கள் கருணை உள்ளன்போடு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
குருசிவாணி அவர்களுக்கு உணவு கொடுத்ததுக்கு எங்களது மனமார்ந்தே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வம்சம் அறக்கட்டளை.
குமார் அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க குழந்தைக, ம மனைவி, குடும்பம் அனை அனைத்தும் நலமுடன் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. எல்லா வகையிலும் நல்லா இருக்கும்படி இப்போ இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
சாப்பாடு கொடுத்ததுக்காக அவங்களுக்கு நன்றி. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க குழந்தைங்கள் நல்லா இருக்கணும்.
ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று திரு சூரியகுமார் சார், திருமதி சுசித்ரா மேம் இவர்களின் குழந்தை குரு குரு சிவானி பெங்களூர் அவர்கள் கருணை உள்ளன்போடு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.